செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது தமிழகத்தில் பரவலாக படிப்படியாக கனமழை அதிகரித்து கொண்டிருப்பதன் காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் நாளை என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை வரப்போகிறது என்பதனை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வட மாவட்டங்கள், அதாவது முக்கியமாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு எட்டு ஒன்பது நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மழை என்பது இல்லாமல் இருக்கும். அதாவது மேகமூட்டம் இருக்கும், ஆனால் மழை பெருசாக இருக்காது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே தான் அந்த இடங்கள்லாம் வந்து ஒரு சம்பவமே ஸ்டார்ட் ஆக போகுது, மிகப்பெரிய சம்பவம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா தகவலாக வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. வானிலை அறிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் தென் மாவட்டம் ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரவு ஆறு மணி, அதாவது இரவு ஏழு மணி ஆறு மணிலாம் வந்து பார்த்திங்கன்னா மாலையில் ஸ்டார்ட் ஆகி அப்படியே மழை வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த மாவட்டங்கள் தான் வந்து தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாக வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். ஸோ இந்த மாவட்டத்தில் இருக்கிற செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பெய்யுதா அப்படின்றதே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு வந்து நான் வெயிட் பண்ணுறேன் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா. அண்ட் மேலும் நாளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வராமல் இருக்குது அப்படின்னு வந்து நிறைய செல்லக்குட்டி சொல்லியிருக்கீங்க. தென் மாவட்டங்கள் கண்டிப்பாக வந்து நாளை வந்து விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு தென் மாவட்டங்கள் தான் வந்து வெப்பமானது, அதாவது நம்மளுடைய காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருக்கட்டும், நம்மளுடைய வடகிழக்கு பருவமழையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென் மாவட்டங்களுக்கு போவோம். அதே சூழல் தான் இப்பொழுது நிலவிட்டுருக்கு. தென் மாவட்டங்கள் தான் இப்போது படிப்படியாக வந்து வட மாவட்டங்கள் முடிஞ்சு தென் மாவட்டங்களுக்கு சம்பவம் வந்து உருவாயிட்டிருக்கு. இதுக்கப்புறம் உங்களுக்கு தான்ப்பா திங்கட்கிழமை நாளைக்கே வந்து உங்களுக்கான லீவ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். ஸோ thank you for வாட்சிங் வீடியோ.